ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கும் சோதனையான ஒரு வருஷம். மிகப்பெரிய யோக அமைப்புகள் இப்போது செயல்படக்கூடிய அமைப்புகளில் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு வந்துடுது. கடகராசிக்கு சுருக்கமாகவே சொல்லிடுறேன், ரெண்டு வருஷம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே விலகப் போகுது. ஆக வருடத்தின் பிற்பகுதியிலிருந்து சாதகமற்ற தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. மே மாதம் நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி உங்களை பாதுகாக்கக்கூடிய விதமாக லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிரச்சனைகள் இருக்காது. யார் மேலே அதிகமாக ஒரு நம்பிக்கையும் ஆசையும் வைக்கிறீங்களோ அவங்க தான் நம்மளை போட்டு ஏதாவது எதிரியே யாரும் இல்லைன்னா நம்ம தானங்க பிளே கிரவுண்டில் நம்மளே விளையாண்டுக்கிட்டு இருக்கணும். நம்மளை ஆப்போசிட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். அந்த சந்தோஷம் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். போன வருஷம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்தனால திருமணத்தை கொஞ்சம் தடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா? Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப பெரிய வேதனைகள் எல்லாமே தீரக்கூடிய அருமையான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குதுங்க. ஒரு ரெண்டு வருஷம் கடகராசிக்காரர்களை போட்டு படுத்து எடுத்துருச்சுன்றதான் உண்மை. அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு அரக்கன் உங்களை போட்டு தலைகளாக அப்படியே மாற்றிட்டார். எல்லா நிலைமைகள்லையும் பொதுநல பொதுநலத்தை மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு நல்லவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களையும் அஷ்டமச்சனி அப்படியே சாய்த்து விட்டுறது என்பதுதான் உண்மை. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கும் சோதனையான ஒரு வருஷம். எல்லா நிலைமைகளும், அதாவது நல்லதுகளே நடக்க வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு கெ- நடந்து கொண்டிருந்த கெட்டது நிற்கப் போகிறது என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற அற்புதமான ஒரு செய்தி. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுவரைக்கும் என்ன என்ன இழந்தீர்களோ அந்த அத்தனை அமைப்புகளையும் உயிரிழப்புகளை தவிர நிறைய சோதனைகளை கடகராசிக்காரங்க அனுபவிச்சிட்டிங்க. அம்மா, அப்பா, கூட பிறந்தவர்கள் அல்லது சொந்தக்காரர்கள், நண்பர்கள், பண இழப்பு, பணம் சார்ந்த விஷயங்கள், நட்பு இழப்பு, எல்லாமே ஒரு நெருங்கிய உறவினருடைய இழப்புகள், இந்த மாதிரியான அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல கடுமையான அமைப்புகளை ரெண்டு வருடமாக அஷ்டமச்சனி கொடுத்துருச்சு இல்லையா? இந்த அஷ்டமச்சனி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியுதுங்க. இதிலிருந்தே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அஷ்டமச்சனி முடிஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கையை செட்டில் ஆகும். மிகப்பெரிய யோக அமைப்புகள் இப்போது செயல்படக்கூடிய அமைப்புகளில் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு வந்துடுது. எல்லா நிலைமைகளையும் அடுத்தடுத்து யோக பலன்கள் தான். பெரிய கஷ்டங்கள் நீங்கி விட்டது என்பதால் இனிமேல் வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். என்ன என்ன இழந்தீங்களோ, எந்தெந்த இடத்துல சங்கடங்கள் இருந்ததோ, எந்தெந்த இடத்துல அழுதீங்களோ, இளைஞர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் பிரேக்கப்பு, திருமணம் பிரேக்கப்பு, வேலை போச்சு, வேலையை சரியாக பண்ண முடியல, வேலை இருந்தால் சம்பளம் இல்லை, அதாவது எல்லா அமைப்புகள்லையும் மன அழுத்தம் இளைய பருவத்தினருக்கு.
நட்புகள் உறவுகள் எல்லாம் கை கொடுக்க முடியாத ஒரு சூழல், பணம்னா என்ன அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியாத ஒரு அமைப்பு, வீட்டிலேயே அப்பா அம்மா கிட்ட ஒரு திட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள், யாருமே என்னை சரியாக புரிஞ்சிக்கலையே என்கின்ற மாதிரியாக இருந்த மன அழுத்தமான காலகட்டங்கள் எல்லாமே இளைய பருவத்தினர், நாற்பது ஐம்பது வயசுக்காரங்களையும் சொல்லலாம், நாற்பது வயசுக்காரங்களும் இப்போ இளைஞர்கள் தான், எல்லாருக்குமே அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் விலகி உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை? திருமணம் நடக்க வேண்டுமா? இழந்த காதல் திரும்ப வர வேண்டுமா? வேறொரு காதல் வர வேண்டுமா? ஏதேனும் ஒரு நிலையில் வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை தேவை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பான நல்ல வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. கடகராசிக்கு சுருக்கமாகவே சொல்லிடுறேன், ரெண்டு வருஷம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே விலகப் போகுது. பணம் திரும்ப வரப்போகிறது, வேலை திரும்ப கிடைக்க போகிறது, வியாபாரம் நல்லா இருக்க போகுது, தொழில் முன்னேற்றமாக இருக்க போகுது, விவசாயம் கை கொடுக்க போகிறது. சின்ன ஒரு எந்திரத்தை மட்டும் வச்சுருக்கிறேன், சின்ன சிறு குறு தொழில் மட்டும் வச்சுருக்கிறேன், ஒரு கார் வச்சுருக்கிறேன், ஒரு பைக் வச்சுருக்கிறேன், ஒரு ஆட்டோ வச்சுருக்கிறேன், இதை ஓட்டித்தான் சம்பாதிக்கிறேன் என்கின்ற மாதிரியாக எளிமையான சிறிய தொழில்களை செய்து கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு கூட நிரந்தர மாசமானால் இதுதான் வருமானம், அந்த வருமானமே நமக்கு போதும் என்கின்ற அளவிற்கு பண விஷயங்களில் இருந்து வந்த அப்படியே அத்தனையும் இதாக நிறைவேறக்கூடிய, எல்லாம் நல்லபடியாக நிறைவேறக்கூடிய, பண பிரச்சனைகள் தீரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. சொல் பலிக்கும், கௌரவம் பிழைக்கும், அந்தஸ்து திரும்ப வரும். இது வரைக்கும் இருந்து வந்த வாக்கு பலிதம் இல்லாமல் இருந்த நிலைமை, ஒருத்தருக்கு இன்றைக்கி வா பணம் தரேன் அல்லது இன்றைக்கி வா இதை செஞ்சு தரேன்னு சொன்னால் அதை கடகராசிக்காரங்க செய்யவே முடியலையே, பேரை கெடுத்துக்கிட்டு தானே மிச்சம். இந்த பேரை கெடுத்துக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் கடகராசிக்காரர்களுக்கு இப்போது விலகும். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இருந்து வந்த மன அழுத்தங்கள் விலகக்கூடிய தன்மை, பெண்களுக்கு ஆண்களால், ஆண்களுக்கு பெண்களால் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய தன்மை, மேலதிகாரியோடு முரண்பட்டு கொண்டிருந்தது, வேலையே கிடைக்காம இருந்தது, வேலையில் டார்ச்சர் டார்கெட் போன்ற அமைப்புகள் இருந்தது, எல்லாமே அப்படியே விலகப் போகிறது. அப்படியே மே மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம், அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அஷ்டமச்சனி விலகுது. அதிலிருந்து படிப்படியாக ஒரு ரெண்டு மாதத்தில் இதெல்லாம் நீங்கள் உணரக்கூடிய அமைப்பு. வருடத்தின் பிற்பகுதி எல்லாமே ரிலீஸ் ஆகி அருமையாக ராஜா மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு நீங்களே சொல்லக்கூடிய அளவிற்கு கடகராசிக்காரர்கள் எல்லாத்திற்குமே இருக்குங்க. இது வரைக்கும் குழந்தைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டவர்கள், பெரியவர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டவர்கள், கணவன் மனைவிக்குள்ள முரண்பாடு இருந்தவங்க, கோர்ட்டு கேஸுக்கு போனவங்க, க கடன் தொல்லைகளில் கிரெடிட் கார்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எதுவுமே எனக்கு சரியில்லைங்கன்னு இருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகுதி முதல், குறிப்பாக ஏப்ரல் மே மாதம் முக முதல் அத்தனையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய, வரவுகள் வரக்கூடிய, இழப்புகள் சரி செய்யக்கூடிய நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த ஆண்டு. சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து மே மாதம் பதினோராம் இடத்திற்கு போகிறார்.
அட்டமத்து சனி ஆரம்பிக்கிறதுனாலும் எடுத்த எடுப்பில் அட்டமத்து சனி உங்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுத்துறாரு. அதுலேயும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் அட்டமத்து சனியோடைய பலன்களை தெரிய ஆரம்பிக்கும். ஆக வருடத்தின் பிற்பகுதியிலிருந்து சாதகமற்ற தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. என்ன இருந்தாலும் அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகிறது என்பது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம்தான். அதாவது எண்ணங்கள் தடுமாற்றங்கள், எண்ணங்கள் பலிக்காமல் இருப்பது, நம்பினவங்க காலா வர்றது, ஒரு இடத்துல குடுக்கல் வாங்கல பேரு கெடுத்துக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை பண விவகாரங்களில் கராராக இருக்கக்கூடிய சில விஷயங்களை அஷ்டமத்து சனி செய்யும். ஆகவே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கும். ஆனால் எடுத்த எடுப்புலேயே கஷ்டங்கள் எதுனா வருமாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்குது. இந்த பன்னெண்டு மாதத்தில் ஆரம்ப மாதங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டங்கள் இருக்காது. அஷ்டமச்சனியில் பண இழப்புகள் ஏற்பட்டாலும் கூட ஒரு பாதுகாப்பு பாருங்களேன், ரொம்ப கொடுத்து வச்சால் நீங்கள் குரு வந்து அஷ்டமச்சனிக்கு அடுத்த மாதத்திலேயே மே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஏப்ரல் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களை பாதுகாக்கக்கூடிய விதமாக லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சில பல கஷ்டங்கள் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இந்த வருஷம் நல்லாயிருக்கும். சரி, அதே நேரத்தில் இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சில பல விஷயங்களை தரும்னு சொன்னேன்ல, அப்போ இந்த வருஷம் யாரையும் நம்பாதீங்க. ஒரு தொழிலாக வர ஆரம்பித்தேன் இவர ஆரம்பித்தேன்னு அகலக்கால் வச்சிடாதீங்க. மாமா மச்சான் கூட சேர்ந்து ஏதாவது தொழில் பண்ணேன், ஷேர் மார்க்கெட்டில் போயிடவே போயிடாதீங்க, மொத்தமாக போயிடும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வர்ற மாதிரி காட்டும், அப்புறம் டக்குன்னு அக்டோபர் மாதத்துக்கு பிறகுலாம் சீரியஸாக மகம் நட்சத்திரத்திலே போகும்போது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகளை செய்வார். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ பிற்பகுதியில், அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு ஆறு மாதங்கள் பண இழப்புகள் இருக்கும் என்பதால் சூதாட்டம், லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு, இணையம், அதுவும் இந்த ஓடிபி சொல்கிறது, இந்த மாதிரியான பேங்க் விஷயத்தில் காசு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்களோடு சேர்ந்து தொழில் ஆரம்பித்தேன், மாமா மச்சான் கூட சேர்ந்து தொழில் ஆரம்பித்தேன், இந்த மாதிரியான விஷயங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. திருமண அமைப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். லவ் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பிரேக்கப் ஆகிறது, மன அழுத்தம் தரக்கூடிய அமைப்புகள். இந்த வருஷம் ஆரம்ப அறிமுகமாகக்கூடிய சில பேர் வந்து அடுத்த வருஷம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவங்களாக வருவாங்க. ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பாதிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு. இப்படி தாங்க அஷ்டம சனி வேலை செய்யும். அதனால் ஜோசியத்திலே நீங்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி எப்படி இருக்குன்றதையும் இப்போ பார்த்துக்கணும். இளைஞர்களுக்கு அவர்களுக்கு ஏற்றாற் போல் சில பல பின்னடைவுகள் இருக்கத்தான் செய்யும். பதினோராம் இடத்துல குரு இருக்கிற ஒரு ஒரு வருஷம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குமே தவிர எல்லா இடத்துலையும் சனி வந்து ஏதாவது ஒரு அழுத்தங்களை, மன அழுத்தங்களை, பண அழுத்தங்களை, பிரிவுகளை, இழப்புகளை செய்யத்தான் செய்வார். ஆகவே எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனைனா கூட உடனே டாக்டர்கிட்ட போகக்கூடிய அமைப்புகள். பணம், உறவுகள் ஒரு மாதிரியே நினைக்கக்கூடிய தன்மை, உறவுகள்கிட்டயே கொஞ்சம் பிரிவுகள் வரக்கூடிய தன்மை, யாரையாவது ஒருத்தரை நம்பி ஏமாந்துடுறேன் அப்படின்ற விஷயங்கள், யார் மேலே அதிகமாக ஒரு நம்பிக்கையும் ஆசையும் வைக்கிறீங்களோ அவங்க தான் நம்மளை போட்டு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுற விஷயங்கள், இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்குங்க. ஆனாலும் முதல் ஒரு ஒரு ஆறு மாதங்கள் அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. பிற்பகுதி ஆறு மாதங்கள் பண பிரச்சனைகளை நீக்கக்கூடிய விதமாக குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு.
ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் பிற்பகுதியில் கொஞ்சம் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. ஆகவே பெரிய ஒரு சோதனைகள் எதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் நல்ல வருஷமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் பிறக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு. கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையுங்க. ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் இல்லை. இப்போ இருக்கிறது ஆறாம் இடத்துல வந்து சனி இருந்து ஏழாம் இடத்திற்கு மாறப்போகிறார் என்றாலும் கூட அடுத்த மாதத்திலேயே ராகு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்துடுறார். ஆறாம் இடத்துல ராகு, கேது, சனி போன்றவர்கள் எப்போதெல்லாம் பாபகிரகங்கள் இருக்கிறாங்களோ அப்போதெல்லாம் அந்த எதிர்ப்புகள், கடன், நோய் போன்றவைகள் அமுக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத தலையெடுக்க விடாத ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அது இந்த வருஷம் முழுவதே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் ஒன்று பாருங்க, பதினோராம் இடத்துல செவ்வாய் வருகின்ற ஜூன் மாதம் வரைக்கும் இருப்போ இருக்க போகிறார். அப்போ ஆறாம் பாவகத்தில் வலிமையாக கேது ராகு இருக்க போவது, பதினோராம் பாவகத்தில் வலிமையோடு செவ்வாய் இருக்க போவது என்பது எதிர்ப்புகளை அடக்கி ஆளக்கூடிய நல்ல தன்மைகள் இப்போது உண்டு. எதிரியே யாரும் இல்லைன்னா நம்ம தானங்க பிளே கிரவுண்டில் நம்மளே விளையாண்டுக்கிட்டு இருக்கணும். நம்மளை ஆப்போசிட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். அந்த சந்தோஷம் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உண்டு. பத்தாம் இடத்துல குரு வருகிறது என்பது பத்தில் குரு பதவியை பறிப்பான் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்க. அந்த மாதிரியான மூல நூல்களில் சில விஷயங்கள் சொல்லப்படுது. ஆனால் பத்தில் குரு பதவியை பறிப்பான்னா சின்ன பதவியை பறிச்சுட்டு பெரிய பதவியை கொடுப்பார்னு அர்த்தம். அதுதான் உண்மையான அர்த்தம். அதாவது சூப்பர்வைசராக இருக்கிறவரை மேனேஜர் ஆக்குவார், கிளர்க்காக இருக்கிறவரை சூப்பர்வைசர் ஆக்குவார், மேனேஜராக இருக்கிறவரை எம்டி ஆக்குவார், எம்டியாக இருக்கிறவரை சேர்மன் ஆக்குவார். இந்த மாதிரி சிறிய பதவி, உங்களுக்கு கீழான பதவியில் இருக்க பதவி, இந்த பதவியில் இருக்கிறவங்கள இந்த இருக்கிற பதவியை காலி பண்ணிவிட்டு அதை விட பெரிய பதவி, ப்ரொமோஷன்னு பேருங்க. அப்போ அந்த ப்ரொமோஷன்லாம் பத்தாம் இடத்துல குரு வந்தோன்னா ப்ரொமோஷன், ஒரு பிஹெச்டி போன்ற உயர் படிப்பு படித்து தடை இருக்கிறவங்க, படிப்பை முடிக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கின்ற அத்தனை கன்னிராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் இதுவரை எதிர்பார்த்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் மூலமாக ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தாலே அந்நிய இன மத மொழி பேசுகின்றவரின் மூலமாக நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. வெளிதேசம், வெளிமாநிலம், வெளிதூர இடங்கள், குறிப்பாக கிழக்கு தேசத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா மாதிரியான இடங்களுக்கு போகக்கூடிய அவ்வளோ பேருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டில் இருக்கும். ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். போன வருஷம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்தனால திருமணத்தை கொஞ்சம் தடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்யாணம் ஆகக்கூடிய தன்மைகள் இருக்குது. லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அப்பா அம்மாவுடைய சம்மதம் கிடைக்காம இருந்தவங்க, தன்னுடைய இனத்துக்காரர் இல்லாத, தன்னுடைய மொழிக்காரர் இல்லாத, தன்னுடைய மதத்துக்காரர் இல்லாத வேற்று மத அமைப்புகளை, வேற்று ஜாதி, வேற்று இன இந்த மாதிரியான அமைப்புகளை காதலித்து கொண்டு தாய் தந்தையருடைய பெற்றோருடைய சம்மதம் கிடைக்காமல் பரிதவித்துக் கொண்டிருந்த இளைய பருவ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பெற்றோர்கள் மனசு மாறி அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். தொட்டது துலங்கும், எதுவானாலும் சமாளிக்க முடியும். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் விலகும், நோய் விலகும், எதையும் ஒரு வியாபாரம், தொழில் போன்றவைகள் விருத்தியாக இருக்கும். ஆறு பதினோராம் இடங்களில் பாபர்கள் இருந்தாலே லாபம் வரும்.
கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் எதுவும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. பணம் வந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துருமே. ஆக பணத்தை வைத்துக்கொண்டே முழு பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அமைப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதுலேயும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மத்தளத்திற்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி வேலையும் செஞ்சுக்கிட்டு குடும்பத்திலேயே நல்ல பேர் எடுக்காத பெண்கள் அனைவருக்குமே இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல யோக அமைப்புகள் இருக்கக்கூடிய அருமையான யோகமான நல்ல விதமான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு இருக்குங்க. ஆகவே கன்னிக்கு கவலை இல்லாத ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு.